Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
இந்த மாபெரும் வெற்றிக்கு காரணமான அன்பார்ந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அதேபோல் தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான உடன்பிறப்புகளுக்கு கோடான கோடு நன்றியை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். பாசிசத்தை வீழ்த்தி இந்தியாவை காப்போம் என்ற முகத்து முழக்கத்தோட பரப்புரை பயணத்தை செஞ்ச திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் செயல் வீரர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொம்போது தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீதம் இருந்த ஒரு தொகுதியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பதையும் தமிழ்நாட்டு மக்கள் வழங்கியிருக்கிறாங்க. அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணியை ஜனநாயக சக்திகள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கணும். நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம்னு சொல்லி தங்களுக்கு யாருமே எதிரியா இல்லைன்ற நினைப்பில் பாஜக கட்டமைப்பை அமைச்சது, ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாங்க. ஆட்சி அமைக்கும் தனி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கூட பெற முடியாத அளவுக்கு பாஜக இப்போ தள்ளப்பட்டிருக்கு. அது மாதிரி தான் இது வரைக்கும் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட கருத்து கணிப்புங்கிற பெயரில் உளவியல் ரீதியான தாக்குதலை பாஜக தொடுத்துச்சு. ஆனால் இந்த தேர்தல் முடிவுங்கிறது அரசியல் சாசனத்தை மாற்றிடலாம், வெறுப்பு பரப்புரைகளால் மக்களை பிளவுபடுத்தலாம்னு நினைச்ச பாஜகவுக்கு எதிரான மக்களோட தீர்ப்பு இதுதான் எங்க கூட்டணியுடைய வெற்றி. பாஜகவோட பணபலம், அதிகார துஷ்பிரயோகம், ஊடக பரப்புரைன்னு எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சு பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றி மகத்தான வெற்றியாக, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியாக அமைந்திருக்கிறது. தேர்தல் முடிவுகள் முழுமையாக வெளியான பிறகு இந்திய ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் காக்க தேவையான அரசியல் செயல்பாடுகளை திமுக தொடர்ந்து முன்னெடுக்கும். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா ஆண்டு இது. நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை தலைவர் கலைஞருக்கு காணிக்கையாக்கும்னு சொல்லியிருந்தேன். இந்தியாவிலேயே எழுபத்தைந்து ஆண்டு கால கடந்த ஒரு மாநில கட்சியான திமுகவோட இந்த தேர்தல் வெற்றியை, இந்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டு காலம் கட்டி காத்து இயக்கிய தலைவர் கலைஞர்களுக்கு நான் இதை காணிக்கையாக்குகிறேன்.